வணக்கம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையின் உண்மையான மதிப்பு என்ன? ஒரு பொருளுடைய மதிப்பு அது இருக்கிற இடத்த பொறுத்ததா, இல்லனா அது மதிக்கிற நபரை பொறுத்ததா? நான் இன்னைக்கு சொல்ல போற கதையை கேட்டதுக்கு அப்புறமா உங்களுடைய கருத்தை என்னோட பகிர்ந்துக்கோங்க. ஒரு நாள் விஜய்ங்கிற இளைஞன் தன்னோட அப்பா கிட்ட வந்து, அப்பா, என்னோட வாழ்க்கையோட மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டான். அவனுடைய அப்பாவும் தன்னுடைய அலமாரிய திறந்து அதுக்குள்ள இருந்து ஒரு கல்லை எடுத்து அவன்கிட்ட கொடுத்தாரு. விஜய், உன் வாழ்க்கையோட மதிப்பை நீ தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டினா இந்த கல்லை நம்ம ஊர் சந்தைக்கு எடுத்துட்டு போ. யாராவது விலை கேட்டாங்கன்னா நீ அமைதியா இருக்கணும். உன்னோட 2 விரலை மட்டும் உயர்த்தி காட்டு. ஆனா இந்த கல்லை நீ விற்க கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பினாரு. விஜயும் தன்னோட அப்பா சொன்னதுபடியே சந்தைக்கு கொண்டு போய் கல்லை வச்சுட்டு நின்னுட்டு இருந்தான். அப்ப ஒரு வயசான அம்மா அவன்கிட்ட வந்து, இந்த கல்லு என்ன விலை தம்பி அப்படின்னு கேட்டாங்க. அவன் எந்த பதிலும் சொல்லாம 2 விரல்களை மட்டும் உயர்த்தி காமிச்சான். அதுக்கு அந்த அம்மா, 200 ரூபாவா, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. அதுக்கு அவன் எந்த பதிலும் சொல்லாம அந்த கல்லை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா கிட்ட, அப்பா, ஒரு வயசான அம்மா இந்த கல்லுக்கு 200 ரூபா கொடுக்க தயாரா இருந்தாங்க அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க அப்பா, விஜய், இப்ப நீ இந்த கல்லை நம்ம பக்கத்து ஊர்ல இருக்கிற மியூசியத்துக்கு எடுத்துட்டு போ. அங்கேயும் நீ அமைதியா தான் இருக்கணும். யாராவது வந்து உன்கிட்ட இதோட விலை என்னன்னு கேட்டாங்கன்னா 2 விரல்களை மட்டும் உயர்த்தி காட்டு அப்படின்னு சொன்னாரு. விஜயும் மறுநாள் மியூசியத்துக்கு அந்த கல்லை எடுத்துட்டு போனான். ஒரு 20 நிமிஷம் கழிச்சு ஒரு நடுத்தர வயது இருக்கக்கூடிய ஒரு நபர், ஏம்பா இந்த கல்லோட விலை என்ன அப்படின்னு கேட்டாரு. விஜயும் மௌனமா 2 விரல்களை மட்டும் உயர்த்தி காட்டினான். உடனே அந்த நபர் 2 லட்சம் ரூபாய் கொடுக்கற அப்படின்னு சொன்னாரு. உடனே விஜய் திகைப்போட அவசர அவசரமா வீட்டுக்கு போய் தன்னோட அப்பா கிட்ட, ஒருத்தர் வந்து இந்த கல்லுக்கு 2 லட்சம் ரூபாய் தர தயாரா இருந்தாரு அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க அப்பா, விஜய், நாளைக்கு பழமையான கற்கள் விற்கிற கண்காட்சி நடக்க போகுது, அங்க இதை எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாரு. விஜயும் மறுநாள் அந்த பழமையான கற்களை விற்கிற கண்காட்சிக்கு எடுத்துட்டு போனான். அந்த கல்லை பார்த்ததும் ஒரு வியாபாரி, அடக்கடவுளே, இந்த கல்லு ரொம்ப சிறப்பான கல்லாச்சே தம்பி, இதோட விலை என்னப்பா அப்படின்னு கேட்டாரு. விஜயும் எதுவும் பேசாம 2 விரல்களை மட்டும் உயர்த்தி காட்டினான். அந்த வியாபாரி உடனே 20 லட்சம் குடுக்கறேன் அப்படின்னு சொன்னாரு. விஜய் அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டான். வீட்டுக்கு போய் அவனுடைய அப்பா கிட்ட, அப்பா, நான் சந்தைக்கு போனேன், அங்க 200 ரூபாய் கொடுக்க தயாரா இருந்தாங்க. மியூசியத்துக்கு போனேன், அங்க 2 லட்சம் ரூபாய் கொடுக்க தயாரா இருந்தாங்க. இப்போ இந்த கல் கண்காட்சியில ஒரு வியாபாரி அதை 20 லட்சம் ரூபாய் தர்றதுக்கு தயாரா இருக்காரு. அப்ப இந்த கல்லோட உண்மையான மதிப்பு என்னப்பா அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டான். அதுக்கு அவனோட அப்பா அவனை பார்த்து சிரிச்சபடியே, இந்த கல்லோட மதிப்பு மாதிரியே உன்னோட மதிப்பு உன்னை மதிக்கிற மனிதர்களை பொறுத்தது. நீ ஒரு சிலருக்கு 200 ரூபாய் மதிப்பு இருக்கிற கல்லா இருக்கலாம், ஒரு சிலருக்கு 20 லட்சம் ரூபாய் மதிப்பு இருக்கிற கல்லா இருக்கலாம்.
ஆனா உன்னுடைய உண்மையான மதிப்பு என்ன அப்படிங்கறத நீ தான் தீர்மானிக்கணும். உன்னுடைய மதிப்பை உணர்ந்து நடக்கிறவங்கள சுத்தி நீ இரு. ஒரு பொருளோட மதிப்பு இடத்துக்கு இடம் மாறுற மாதிரி நீ எந்த சூழ்நிலையில இருக்கிற அப்படிங்கிறது தான் முக்கியம். உன்னுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்து. வாழ்க்கையினுடைய உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடிக்க முயற்சி செய். நீ வெறும் 200 ரூபா கல்லா இல்லனா விலை மதிக்க முடியாத கல்லா இருக்க போறியா? நீ எந்த சூழல்ல யாரோட இருக்கிற அப்படிங்கறத பொறுத்ததுதான் அப்படின்னு சொன்னாரு. நண்பர்களே, நீங்க விலை மதிப்பில்லாத தனித்துவமான ஒரு அற்புதமான படைப்பு அப்படிங்கிறத நம்புங்க. நீங்க உங்க வாழ்க்கையில உங்களுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்தி சமயோசித புத்தியோடு நடந்து வெற்றிய உங்களுடைய மதிப்பை உயர்த்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களை பரிபூரணமா ஆசிர்வதிக்கட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க. ஞாபகமா நம்மளுடைய Sindhanai Sei Maname சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.